வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கி சில கேள்விகள் அப்படியே ஒரு திருப்புதல் பார்த்துடலாம். நாடும் மொழியும் நமது கண்கள் என்றவர் பாரதி. தென்னன் மகள் டேஸ் வேற்றுமை தொகை, நான்காம் வேற்றுமை தொகை. பலகை, வேங்கை, தாமரை என்பது பொதுமொழி. காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர் இகழ்ந்தால் என் மனம் இறந்துவிடாது. காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்திற்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் கோடிட்ட பகுதி, அதாவது காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் என்னன்னு கேட்குறாங்க. சருகும் சண்டும். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிப்பது மணிப்பெயர் வகை. கேட்டவர் மகிழ பாடிய பாடல், இதில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையால் அணையும் பெயரும் பாடல் கேட்டவர். ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன என்பது சரி. ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன என்பது சரி. கத்தரி, மிளகாய் முதலியவற்றின் வித்து விதை என்பர். வேம்பு, ஆமணக்கு முதலியவற்றின் வித்து முத்து எனவும் அழைப்பர். வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும், இதில் சிறுமலை என்பது எவ்வூர் அப்படின்னா திண்டுக்கல். வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் இப்பாடல் எந்த காதையில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டால் காடுகான் காதை. அவுளியா மீன் என்பது டேஸ் கடற்பசு. கப்பித்தான் என்பதன் பொருள் யாது அப்படின்னு கேட்டால் மாலுமி. யார் தன்னுடைய சேமிப்பான 7.5 லட்சம் ரூபாய் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக வழங்கினார் அப்படின்னு கேட்டால் ப. சிங்காரம். நதியின் புழையென்று நறும் புனலின்மை அற்றே என்று பாடியவர் கம்பர்.